இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு.
இறைவா, நீர் எவ்வாறு தாவீது அரசனை திருப்பொழிவு செய்து அவரை உமக்கு ஏற்றவராக வாழ வைத்தீர் என்றும், உம்முடைய வல்லமையால் அவர் எவ்வாறு பிலிஸ்தியனை கொன்றார் என்பதை பற்றி நீர் இன்றைய முதல் வாசகத்தில் தெளிவுபடுத்துகிறீர். முதல் வாசகத்திலே தாவீது அரசன் கடவுளோடு இருந்ததினாலும் கடவுள் அவரோடு இருந்ததினாலும் வெற்றி கொண்டார் என்பதை விளக்கி காண்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இறைவனோடு இணைந்திருக்கும் பொழுது இறைவன் நம்மில் இணைந்து செயல்படுவார். நாம் செய்கின்ற செயல்களில் வெற்றியை காண முடியும். நம்முடைய எதிரிகளை நாம் வெல்ல முடியும். இறைவனுக்கு எதிராக செயல்படுகிற மக்களை இறைவன் பார்த்து கொள்வார். நாம் இறைவனின் செயல்களை நிறைவாக செய்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரை குணப்படுத்துகின்றார். இதை பார்த்த பரிசேயர்கள் இயேசுவிடத்திலே கேள்வியை கேட்கிறார்கள். அந்த சூம்பிய கையனை ஓய்வு நாளில் குணப்படுத்தியதாக குற்றம் சாட்டினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரக்கத்தோடும் கரிசனையோடும் மக்களுக்கு நல்லதை செய்தார். அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கும் பல்வேறு விதத்திலே நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். எனவே இறைவனை உணர்ந்து, இயேசுவை உணர்ந்து, தூய ஆவியை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். அப்போது நாம் செய்கின்ற செயல்களில் இறைவன் வெற்றியை தருவார். ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிறோம். நம்முடைய தேவைகளையெல்லாம் நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே சொல்லுவோம்.
நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது இறைவன் நம் உள்ளத்தில் இருக்கிற வேதனைகள், நம் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், குடும்பத்தின் கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவர் தீர்த்து நமக்கு நல் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.